கண்டிப்பாங்க சார், மனிதர்கள் எல்லாமே வந்து ஒரு விஷயத்த அதிகமாக வந்து சொல்கிறத கேட்டிருப்போம். பொதுவாக என்னோடய மனசே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேச்சை வந்து கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து அதிக பேர் வந்து சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஸோ உங்களுடைய பார்வையில் நம்மளோட மனசு, அதாவது ஒருத்தரோட மனசு அவங்களோட பேச்சை கேட்கணுன்னா அதுக்கு வந்து என்ன செயல் புரியணும் உங்களோட பார்வையில்?
அதாவது என்னுடைய பார்வையில் மனசு அவங்க பேச்சை கேட்க வேணும், அதை பற்றின உங்களுடைய விளக்கம் என்ன, உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. மனசு வந்து அவங்க பேச்சை கேட்க வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல வந்து மனசு வந்து நம்ம பேச்சை கேட்காது, நாம் தான் மனசு பேச்சை கேட்கணும். ஏன் அப்படின்னா மனசு வந்து நம்மனால் ஆனதில்லை, அதனால தான் நாம் ஆயிருக்கோம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல எதனால் நாம் உருவாகிறோமோ அதன் அடிப்படையில் தான் நாம் செயல்படணுமே தவிர நம்மளால் வந்து மனசை சரி செய்ய வேணும், மனசை வந்து என் பேச்சை கேட்க வேணும் அப்படிங்கிற கோணத்துலெல்லாம் கையாண்டோம்னா அது தவறாக தான் போகும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து மனசுங்கிறது வந்து நம்ம கையில் இல்லை. அந்த மனசுங்கிறது வந்து அது வந்து ஈக்கும் கையில் இருக்குது, அதாவது ஈக்கும் சக்தி கையில் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு உயிரினத்தையும் அந்த ஈக்கும் சக்தி ஈக்க வேணும். அது எதன் அடிப்படையில் ஈக்குது அப்படின்னா உணர்வு அடிப்படையில் ஈக்குது. அப்படின்னா இந்த இந்த இடத்துல உணர்வுங்கிறது வந்து நாம் மனசாக நாம் எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்ம கையில் மனசு கிடையாது, அது வந்து ஈக்கும் சக்தி கையில் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து நாம் வந்து மனசை கையாள முடியாது, மனசு வந்து நம்மளே கையாளும் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நாம் வந்து வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து உணர்வு இருக்குது. அந்த உணர்வு வந்து மனதின் அடிப்படையில் அது செயல்படுது. கண்டிப்பாக வந்து அதோடு நிற்காது, அது அது எண்ணத்துக்கு வரும். அப்படி எண்ணத்துக்கு வரும்பொழுதே நாம் அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நாம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நாம் கையாளலாமே தவிர முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து மனசை முழுசாகவே நம்ம கையாள முடியாது. சரி, இப்போது உணர்வு உணவு உணர்விலிருந்து நம்மளுடைய எண்ணத்துக்கு வருது. சரி, அந்த எண்ணத்தை வந்து நாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நாம் சரியான முறையில் திட்டம் தீட்டிக்கலாம். சரி, அந்த திட்டம் தீட்டி என்ன பண்ணலாம், அதை நாம் செயல்படுத்தலாம். சரி, இந்த இடத்துல வந்து எதையெல்லாம் செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக வந்து நாம் ஒரு முயற்சி தான் போட முடியுமே தவிர கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நான் செய்வேன், இதுக்குண்டான பலன் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கோணம்லாம் நாம் பார்க்க முடியாது. கண்டிப்பாக வந்து பலனை கருதி எந்த செயலுமே நம்மளால் செய்ய முடியாது. நம்ம முயற்சி வேணால் செய்யலாம். எப்படி முயற்சி செய்யலாம்? நம்ம வந்து எண்ணத்தை கவனிக்கலாம், அப்புறம் திட்டம் தீட்டலாம், அப்புறமேல் செயல்படுத்தலாம். இது மாதிரி முயற்சி தான் நம்ம செய்ய முடியுமே தவிர மற்றபடி வந்து அதனுடைய பலனை கருதியெல்லாம் நாம் செய்ய முடியாது. பலன் இதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க பலனுங்கிறது வந்து நம்ம கையில் கிடையாது. பலனுங்கிறது நம்மளை சார்ந்தவங்க கையில் இருக்குது. நாம் யார்கிட்ட ஒரு முயற்சி செய்கிறோம், நம்ம யார்கிட்ட ஒரு செயல் செய்கிறோம், அது அவங்கள சார்ந்து இருக்குது. அதாவது சொல்லப்போனால் இந்த சமுதாயம் சார்ந்து இருக்குது, நம்மளை தவிர மற்றவங்க கையில் சார்ந்தது இருக்குது. அது இல்லாமல் இயக்கும் இயக்கும் சக்தி கையில் இருக்குது. இது மாதிரி எண்ணற்றவங்க கையில் அந்த செயலானது இருக்குது, அதுக்குண்டான பலனானது இருக்குது. அதனால் நாம் நம்மளால் என்ன முடியுமோ செயலைத்தான் செய்ய முடியும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து மனதை வந்து நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வந்து நம்மளுடைய முயற்சியை நம்ம அந்த இடத்துல செய்யலாம். எப்படி முயற்சி செய்யலான்னா கண்டிப்பாக வந்து ஒரு உணர்வு அடிப்படையில் மனமானது செயல்படுது. அந்த மனம் வந்த உடனே நம்மளுக்கு எண்ணம் அடிப்படையில் வந்து வரும். எண்ணம் வந்த உடனே நாம் அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து செயல்பாட்டுக்கு வரும். அதாவது சிந் சிந்தனைக்கு வரும், அப்புறமேல் செயல்பாட்டுக்கு வரும். அதையும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். முழுக்க முழுக்க முயற்சி தான் பண்ணி பார்க்க முடியுமே தவிர வேறு வழியில் நாம் வந்து அதை நம்ம கையாளுவது இது தவறுங்கிற பார்வையில் நான் பார்க்குறேன்.